அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் DIVINE ENERGY HEALING THERAPY பேசுகிறேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ராகு கேதுக்குண்டான பயிற்சி பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். கும்ப ராசிக்கு இந்த ராகு கேது பயிற்சி எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாங்க. ஏப்ரல் மாதம் பன்னிரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் தேதி அன்று தான் உங்களுக்கு ராகு கேது பயிற்சி ஆகுது. ரிஷப ராசி ரிஷப வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மேஷம் வீட்டுக்கும், விருச்சக வீட்டில் இருக்கக்கூடிய கேது பகவான் துலாம் வீட்டுக்கும் வராங்க. கும்பராசிக்கு ஓவராலாக நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் எப்படி இருக்குது அப்படின்றத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ சனி பகவானும் எப்படி இருக்குது, சனி பயிற்சி எப்படி இருக்குது, குரு பகவான் எப்படி இருக்காரு, அவர்களுடைய பார்வைகள் என்னென்ன, அது எல்லாமே இப்போ நான் டோட்டலாக உங்களுக்கு ஓவராலாக நான் கொடுக்க போகிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். இந்த ராகு பகவானும் கேது பகவானும் பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஆன்டி கிளாக் வைஸ் வழியாக தான் வருவாங்க. மற்ற கிரகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கிளாக் வைஸில் தான் வருவாங்க. இப்போ இதனுடைய பார்வைகள் என்னென்ன, அதாவது ராகு கேதுவோட பார்வைகள் வந்து மூன்று ஏழு பதினொன்று தான் பார்வை. குரு பகவான் பார்வை வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம். அடுத்து சனி பகவானுடைய பார்வை வந்து மூன்றாம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடம். இதுதான் சனி பகவானுடைய பார்வைகள். இதை வச்சு தான் வந்து நம்ம இப்போ கோச்சார பலன் எப்படி சொல்ல போகிறோம் அப்படின்றத இப்போ நீங்கள் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். இப்போ நான் சொல்கிறேன். கும்பராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கும்ப ராசி மற்றும் லக்னக்காரங்க அவங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் பன்னெண்டாம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்காரு. இப்போ தேவையில்லாத விரயங்கள், அதாவது சுப விரயங்கள்லாம் பண்ணிக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா கடந்த கடந்த ஒரு ஒன்றரை வருடமாக ரெண்டு வருடமாக வந்து பார்த்தீங்கன்னா விரயங்கள் அதிகமாக ஏற்பட்டிருக்கும். கடந்த ஒரு அஞ்சு வருஷம் நீங்கள் சம்பாரித்த பணம் எல்லாமே நீங்கள் வந்து செலவு பண்ணக்கூடிய காலகட்டம் தான் இப்போ லைவ்ல போயிட்டுருக்கு. அதிசார சனி பயிற்சி ஏப்ரல் மாதத்துலேருந்து ஒரு எழுபத்தஞ்சு நாள் வந்து அதிசாரமாக வராரு. அப்போ உங்களுக்கு ஒரு ஃபேவரபுளாக இருக்கும். இந்த அளவுக்கு செலவுகள் கட்டுப்படும், கட்டுப்பாட்டாக இருக்கும், கட்டுப்பாட்டுக்குள்ளே நடக்கும். இப்போ பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால தேவையில்லாத விரயங்கள் கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி எழுபத்தஞ்சு நாளுக்கு அப்புறம், அதாவது ஏப்ரல் மாதத்துலேருந்து வச்சுக்கோங்க கணக்கு, ஏப்ரல் மாதத்துலேருந்து உங்களுக்கு அந்த சனி பயிற்சிக்கு உண்டான உங்களுக்கு வீடியோவும் கண்டிப்பாக நான் இது போடுவேன். அதிசார சனி பயிற்சின்ட்டு குரு பயிற்சிக்கு உண்டான பலன்களையும் நான் கொடுக்குறேன். இப்போ வந்து ஓவராலாக நான் ராகு கேதுக்கு உண்டான பயிற்சியும் நான் சொல்ல போகிறேன். அதே மாதிரி குருவும் சனியும் எங்கே இருக்காங்க, இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு கும்பராசிக்கு அப்படின்றது தான் இப்போ நான் லைவ் கொடுக்குறேன். அதனால் நிறைய வந்து செலவுகள், கட்டுப்படுத்த முடியாத செலவுகள்லாம் கண்டிப்பாக நடந்துட்டு இருக்கும். கடந்த ஒரு அஞ்சு வருஷமாக நீங்கள் சம்பாரிச்ச பணமெல்லாம் செலவு பண்ணிட்டு இருப்பீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதிசார சனி பயிற்சி உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்குது. அடுத்தது குரு பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் உங்களுக்கு குரு பயிற்சி ஆகுது. அந்த தனஸ்தானம், இரண்டாம் இட தனஸ்தானமே உங்களுக்கு வலுப்பெறாரு. பதினோராம் இட லாபஸ்தானம். அப்போ இரண்டு கோடி தனஸ்தானாதிபதியும் பதினொன்று கோடி லாபஸ்தானாதிபதியும் தன் வீட்டில் ஆட்சி பெறும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் நீங்கள் என்னெல்லாம் சாதிக்கணும்னு நினைக்கிறீங்க, என்ன அச்சீவ்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக வந்து அச்சீவ் பண்ணுவீங்க, சக்ஸஸ் பண்ணுவீங்க, வின் பண்ணுவீங்க. கண்டிப்பாக வந்து ஒரு தனவந்தராக தான் நல்லா வருவீங்க. ஏன்னா தனஸ்தானாதிபதி வலுவாக இருக்கிறதுனால தொழிலில் அதிகமாக லாபம் கிடைக்கிறது, பிஸ்னஸில் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் அந்த பிஸ்னஸை கொண்டு போகிறது, ஜாப்ல இருந்தீங்கன்னா ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. பிளாக் ஏதாவது வந்து உங்களுக்கு எதிரிகளால் பிரச்சனை, அதாவது ஏதாவது ஒரு மூலியமாக உங்களுக்கு தொந்தரவு வருது, ஸ்டேஷன் கோர்ட் ப்ராப்ளம் ஏதாவது இருந்ததுன்னா கூட இது முடிவுக்கு வரதுக்கான வாய்ப்புகள் நூறு சதவீதம் இருக்குது. அதே மாதிரி உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். ஜனனகால ஜாதகத்தை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். அப்போ வந்து அதில் வந்து குரு பகவான் எங்கே இருக்காங்க, சனி பகவான் எப்படி இருக்காங்க, ராகு கேது என்ன இருக்காங்க, என்ன தசை போயிட்டுருக்கு, என்ன புத்தி போயிட்டுருக்கு, என்ன அந்தரம் போயிட்டுருக்கு, இதெல்லாம் வந்து கண்டிப்பாக ஜாதகம் பார்த்தா மட்டும்தான் முழுமையான ஒரு பலனை வந்து கொடுக்க முடியும். இருந்தாலும் இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது ஒரு ஃபேவரபுளான தசை நடந்ததுன்னா கண்டிப்பாக இப்போ நான் சொல்கிறது இரநூறு சதவீதம் நடக்கும். அதனால ஜா ஜாதகத்தை நம்ம பார்க்குறோன்னு சொல்கிறோம். சப்போஸ் நீங்கள் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ கும்பராசிக்கு இந்த வருடம் வந்து எதிர்பார்க்காத ஒரு பண வளர்ச்சி, எதிர்பார்க்காத ஒரு வந்து ஒரு திருப்பு முனை உங்கள் வாழ்க்கையில், எதிர்பார்க்காத ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக வந்து இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு வளர்ச்சி அடைவீங்க. அதே மாதிரி ராகு பகவான் மூன்றாம் இட தைரிய வீரிய ஸ்தானத்தில் உட்காந்துருக்கனால மிகப்பெரிய ஒரு தைரியம், துணிச்சல், தன்னம்பிக்கை, வைராக்கியம் எல்லாமே இருக்கும். அதை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிப்பீங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிப்பீங்க. அதே மாதிரி ஒன்பதாம் இட பாக்கியஸ்தானம், அனைத்து விதமான பாக்கியங்களும் கிடைக்கக்கூடிய இடத்துல கேது உட்காந்துருக்காரு, கண்டிப்பாக கொடுப்பாரு உங்களுக்கு. டிராவல்லே தான் இருப்பீங்க, அதாவது ஒரு இடத்துல இருக்க மாட்டீங்க. ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போய் தான் ஒரு பிஸ்னஸ் பண்ணும். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு தான் டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கு, ஜாப்ல இருந்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது கும்பராசிக்காரங்களுக்கு. அது மாதிரி ஒரு இடத்துல உங்களால் இருக்க முடியாது, டிராவலிங்லேயே தான் போகும். அதாவது இந்த ஒரு ரெண்டு வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா டிராவலிங்லேயே போகும். ஸ்பிரிச்சுவல் ட்ராவல்லேயே நீங்கள் போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. டூருக்கு போகிறது, இல்லை ஒரு பிஸ்னஸ் விஷயமா போகிறது, இல்லை அங்கே வந்து ஒரு ஸ்பிரிச்சுவலாக ஒரு கோயிலுக்கு போயிட்டு வர்றது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த ஆன்மீக சுற்றுலா, ஆன்மீக பயணம். உங்கள் பிஸ்னஸ் விஷயமா போனாலும் நீங்கள் ஆன்மீகத்தை நோக்கி தான் நீங்கள் போவீங்க. அப்போ இந்த ரெண்டு வருஷம் வந்து உங்களுக்கு அட்டகாசமாக இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா ராகு கேது பயிற்சி உங்களுக்கு அட்டகாசமாக இருக்குது. அதே மாதிரி குரு பயிற்சி வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கும்ப வீட்டில இருந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்தையும் பார்க்குறாரு, எட்டாம் இடத்தை பார்க்குறாரு, பத்தாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ ஆறாம் இடம்ன்றது ருணரோக சத்ருஸ்தானம். இதனால் வரைக்கும் உடம்புல பிரச்சனை இருந்தது, தேவையில்லாத குழப்பங்கள் இருந்திருக்கும் மைண்டில், உடல் ரீதியான பிரச்சனைகள் இருக்கும், எல்லாமே படிப்படியாக குறைஞ்சிரும். கடன் பிரச்சனைகள் தீரும், எதிரிகளால் பிரச்சனைகள் தீரும், எல்லாமே முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டம் தான் இது. எட்டாம் இடத்தை பார்க்குறாரு, ஆயுள் ஸ்தானம்னு சொல்லுவோம். கணவன் மனைவி ஒற்றுமை கண்டிப்பாக இன்னும் வந்து நல்ல நெருக்கத்தை கொடுக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை வந்து அதிகரிப்பு பண்ணும். அடுத்தது பத்தாம் இடம். பத்தாம் இடம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா தொழில் ஸ்தானம். அந்த தொழில் ஸ்தானத்தை வந்து பார்க்கறதுனால மிகப்பெரிய ஒரு யோகமும் அதிர்ஷ்டமும் உங்களுக்கு காத்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். தொழில் மூலியமா உங்களுக்கு திருப்பு முனைகள் உங்கள் வாழ்க்கையில வந்து நிறைய டேர்னிங் பாயிண்ட்ஸ் நடக்கும். அந்த தொழில் மூலியமா நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. அதே மாதிரி ராகு பகவான் நான் பார்வை சொன்னேன், மூன்றாம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடம். அதே மாதிரி லக்கணத்தை பார்ப்பார் ராகு பகவான் மூன்றாம் பார்வையா. அப்போ வந்து மூன்றாம் இடம் பார்க்கறது மூலியமா என்ன பிரச்சனைகள் வரும்னு பார்த்தீங்கன்னா தேவையில்லாத குழப்பங்கள், மன ரீதியான சஞ்சலங்கள் இதெல்லாம் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அது வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் நீங்கள் தியானம் பண்ணுறது மூலியமா இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் குறைக்கலாம்.
அதனால் இந்த விஷயத்தெல்லாம் கொஞ்சம் பொறுத்து ஒரு சில விஷயங்கள் அனுசரித்து போயிட்டீங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ் தான். எல்லா விஷயத்துலையும் சக்ஸஸ்ன்னு தான் வருது, காட்டுது. கும்பராசிக்கு மிக அற்புதமாக இருக்குது. மிக யோகமான ஒரு காலகட்டம் தான் கும்பராசிக்காரங்க. இந்த டைம் வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. சக்ஸஸ் நிச்சயமாக வெற்றி பெறுவீங்க. சக்ஸஸ்ஃபுல்லாக உங்கள் வாழ்க்கை அமையும். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற விஷயங்கள் தெரிந்து கொள்ள DIVINE ENERGY HEALING THERAPY கண்டிப்பாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.